Hi guys, welcome to Surya Academy. Indian பாலிட்டியில் evolution of states, மாநிலங்கள் உருவாக்கம், அதை பற்றி பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் வந்து மாநிலங்கள் உருவாக்கம் அதனுடைய பங்கில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கமிட்டிஸ் வந்து நியமனம் பண்ணாங்க. அது என்னென்ன கமிட்டிஸ் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். First S K Dhar committee. S K Dhar committee வந்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து அந்த கமிட்டி வந்து உருவாக்குனாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட் சப்மிட் பண்ண மாதம் வந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அந்த கமிட்டியோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, என்ன சொல்லுச்சு அப்படின்னா, மொழி வாரியாக இல்லாமல் நிர்வாக நலன் கருதி மாநிலத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. அடுத்தது ஜேவிபி கமிட்டி, ரொம்ப ஃபேமஸான கமிட்டி ஜேவிபி. ஜி அப்படின்னா Jawaharlal Nehru, V Vallabhbhai Patel, P Pattabhi Sitaramayya. அந்த மூணு பேரும் சேர்ந்த கமிட்டி தான் ஜேவிபி கமிட்டி. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கமிட்டி வந்து நியமனம் பண்ணாங்க. இந்த கமிட்டி ரிப்போர்ட் சப்மிட் பண்ண மாதம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அதுக்கு அடுத்த வருஷம். ஜேவி கமிட்டி என்ன ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா, மொழிவாரியாக மாநிலங்களை உருவாக்குதல் அப்படிங்கிற கருத்தை வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு எஸ்கே தார் கமிஷன் வந்து மொழிவாரியாக இல்லாமல் நிர்வாக நலன் கருதி மாநிலத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்த ஜேவிபி கமிட்டி வந்து மொழிவாரியாக மாநிலங்களை உருவாக்குதல் அப்படிங்கிற கான்செப்டை நிராகரிச்சிட்டாங்க. இருந்தாலும் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆந்திரா அப்படிங்கிற முதல் மொழிவாரி மாநிலம் உருவானது. காரணம் என்ன அப்படின்னா, மெட்ராஸ் மாகாணத்தில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை மையமாக வச்சு பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் ஐம்பத்தாறு நாள் தனி மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவார். இது பெரிய இஷ்யூ ஆனதுனால ஆந்திரா அப்படிங்கிற முதல் மொழிவாரி மாநிலம் உருவானது. அடுத்தது ஃபாசல் அலி கமிஷன். இந்த ஃபாசல் அலி கமிஷன் வந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நியமனம் பண்ணாங்க. இந்த ஃபாசல் அலி கமிஷனில் தலைவர் யார் அப்படின்னா ஃபாசல் அலி. உறுப்பினர்கள் இரண்டு பேர், K M Panikkar, H N Kunzru. Fazal Ali commission வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ண மாதம் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, நியமனம் பண்ணது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டு வருஷம் கழித்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மொழி வாரியாக மாநிலங்களை உருவாக்கலாம், ஆனால் ஒரு மொழி ஒரு மாநிலம் அப்படிங்கிற கருத்தை நிராகரிச்சிட்டாங்க. அடுத்தது இந்த மூணு கமிட்டி தான் ஃபே ரொம்ப முக்கியமான கமிட்டிஸ். மொழிங்க மொழிவாரிய மாநிலங்கள் உருவாக்குறதுல இந்த மூணு ப மூணு கமிட்டிஸ் பேஸ் பண்ணி தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்டேட்டை வந்து நாலாக பிரிச்சிருந்தாங்க. பகுதி ஏ பி சி டி அப்படின்னு நாலு வகையாக பிரிச்சிருந்தாங்க.
அப்புறம் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு மாநிலங்கள், மூணு மத்திய நிர்வாக பகுதிகள். மத்திய நிர்வாக பகுதிகள் அப்படின்னா யூனியன் டெரிட்டரி மாதிரி. பதினாறு மாநிலங்கள், மூணு மத்திய நிர்வாக பகுதிகள். மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அந்த டேட்டில் அந்த டேட்டில் இருந்து பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு. ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் பதினாறு மாநிலங்கள் மூணு மத்திய நிர்வாக பகுதியில் இருந்தது. ஆனால் மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி பதினாலு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. இப்போ அடுத்து என்னென்ன ஸ்டேட்டெல்லாம் உருவாக்குனாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு ஒரு கோட்வேர்டு இருக்குது. ஜி அப்படிங்கிறவர் என்ஹெச் ரோட்டில் ஹெச்எம்டி வாட்ச் கட்டிக்கிட்டு எம்எஸ்எம் பஸ்ஸில் ஏறி ஆண்ட்ராய்ட் ஃபோனில் பேசிக்கிட்டே கோவா போகிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கோட்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா G N H H M T M S M A Goa, இதுதான். இது கொஞ்சம் நல்லா மெமரி பண்ணி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்கள் உருவானதை பற்றி ஏறுவரிசைப்படுத்துக, இறங்கு வரிசைப்படுத்துக அப்படின்னு கொஸ்டின் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த வரிசை தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஜி அப்படிங்கிறது குஜராத் அப்படிங்கிற மாநிலத்தை குறிக்கும். இது வந்து பதினைந்தாவது மாநிலம். வரிசையாக வச்சுக்கலாம். பதினாலு ஸ்டேட்டு உருவாக்கிட்டாங்க அந்த மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி பதினாலு ஸ்டேட்டு. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது ஸ்டேட்டு ஜி குஜராத். வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த வருஷம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது கடைசியில் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேட் பார்த்துக்கலாம். பதினஞ்சு வந்து குஜராத் ஜிங்கிறது. அடுத்து என்ஹெச், என்ஹெச்சில் என் அப்படிங்கிறது நாகாலாந்து, பதினாறாவது மாநிலம். அப்படியே வரிசையாக நம்பர் போட்டு வரலாம். என்னங்கிறது நாகாலாந்து, வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அடுத்தது ஹெச் அப்படிங்கிறது ஹரியானா, பதினேழாவது மாநிலம், வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அடுத்து ஹெச்எம்டி அப்படின்னு இருக்குது. அந்த ஹெச்எம்டியில் வரக்கூடிய ஹெச் அப்படிங்கிறது ஹிமாச்சல பிரதேஷ், பதினெட்டாவது மாநிலம், இமாச்சல பிரதேஷ், வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. அடுத்து எம், எம் அப்படிங்கிறது மணிப்பூர், பத்தொம்போதாவது மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது டி அப்படிங்கிறது திரிபுரா, இருபதாவது மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதுக்கடுத்து மறுபடியும் ஒரு எம் வருது, அது வந்து மேகாலயா, இருபத்தொன்னாவது மாநிலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த மூணு ஸ்டேட்டும் ஒரே வருஷத்தில் உருவாக்கியிருப்பாங்க. மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா, எம்டிஎம் அப்படின்னு ஈஸியாக வச்சுக்கலாம். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது மாநிலம் சிக்கிம். இது ஈஸியாக வச்சுக்கலாம். சிக்கிம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அந்த வருஷத்தில் உருவாக்குனாங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சிக்குனா ஏழ்ரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிக்குனா ஏழ்ரை, ஏழ்ரைங்கிறது ஏழு புள்ளி அஞ்சு, எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாவது மாநிலம். எப்போ கேட்டாலும் சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்ஏஜி வரிசையாக வருது.
அந்த எம் அப்படிங்கிறது மிசோரம், இருபத்தி மூணாவது மாநிலம். அடுத்தது ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது மாநிலம் அருணாச்சல பிரதேஷ். அடுத்தது ஜி அப்படிங்கிறது கோவா. இது ஈஸியாக வச்சுக்கலாம், எம்ஏஜி மேக் அப்படின்னு வச்சுக்கலாம். மிசோரத்தில் இருக்கிற முதலெழுத்து, அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முதலெழுத்து, கோவா அப்படி முதலெழுத்து மேக். இந்த மூணும் வந்து ஒரே வருஷத்தில் உருவாக்குனாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மேக். ஏற்கனவே மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா வந்து ஒரே வருஷத்தில் உருவாக்குனாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எம்டிஎம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம். அடுத்தது மிசோரம், அருணாச்சல பிரதேஷ், கோவா இந்த மூணு ஸ்டேட்டும் ஒரே வருஷத்தில் உருவாக்குனாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். சத்தீஸ்கர் வந்து இருபத்தாறாவது மாநிலம், உத்தரகாண்ட் இருபத்தி ஏழாவது மாநிலம், ஜார்க்கண்ட் இருபத்தி எட்டாவது மாநிலம். இந்த ஸ்டேட்டுக்குரிய முதல் எழுத்து எடுத்துக்கலாம். Chhattisgarh C, Uttarakhand U, Jharkhand J, C U J அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மூணு ஸ்டேட்டும் ரெண்டாயிரத்தில் உருவாக்குனாங்க. சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் ரெண்டாயிரம். அடுத்து கடைசி ஸ்டேட்டு தெலுங்கானா, இருபத்தி ஒன்பதாவது மாநிலம். ஆந்திராவிலேருந்து பிரித்து தனி மாநிலமாக உருவாக்குனாங்க. டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. இது இருபத்தொம்போதாவது மாநிலம். ஈஸியாக வச்சுக்கலாம், கடைசி மாநிலம். இப்போ எல்லாமே சொல்லியாச்சு. இந்த இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு குஜராத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பதினைந்தாவது மாநிலம் குஜராத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அதில் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபோன் நம்பர் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா double three five one three, அதுக்கப்புறம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். Double three five one three twelve thirteen fourteen அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். டபுள் த்ரீ அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அந்த த்ரீ எடுத்துங்க. ஃபஸ்ட்டு குஜராத் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அதோட ஒரு மூணு ஆட் பண்ணணும், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதுக்கு அடுத்த ஸ்டேட் நாகாலாந்து உருவாக்குனாங்க. டபுள் த்ரீன்னு சொன்னேன்னா அதுக்கு அடுத்து இன்னொரு த்ரீ வருது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணோட இன்னொரு த்ரீ ஆட் பண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, அது வந்து ஹரியானா, ஹரியானா உருவாக்குனாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, டபுள் த்ரீக்கு அடுத்தது ஃபைவ் சொன்னேன். அந்த அறுபத்தோரோட அறுபத்தி ஆறோட அஞ்சு கூட்டணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, எழுபத்தொன்னில் ஹிமாச்சல பிரதேஷ். அடுத்து அஞ்சுக்கு அடுத்து ஒன்று சொன்னேன். எழுபத்தொன்னோட ஒன்று ஆட் பண்ணோம்னா எழுபத்தி ரெண்டு. அந்த எழுபத்தி ரெண்டில் மூணு ஸ்டேட்டு எம்டிஎம் மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா. அடுத்தது த்ரீ சொன்னேன். அந்த எழுபத்தி ரெண்டோட மூணு ஆட் பண்ணோம்னா எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சிக்கிம் இருபத்தி ரெண்டாவது மாநிலமாக உருவாக்கப்பட்டது. அடுத்து கடைசியாக என்ன சொல்லியிருப்பேன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு அப்படியே சீக்வன்ஸாக வரும். பன்னெண்டு பதிமூணு பதினாலு. அப்போ இது எழுபத்தஞ்சோட பன்னெண்டு கூட்டிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சோட பன்னெண்டு கூட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மூணு ஸ்டேட் உருவாக்கியிருப்பாங்க. மேக் அப்படிங்கிறது எம்னா மேக் அப்படிங்கிற முதல் எழுத்து எம்னா மிசோரம், ஏங்கிறது அருணாச்சல பிரதேஷ், ஜிங்கிறது கோவா. மேக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தது பன்னெண்டுக்கு அடுத்து பதிமூணு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழோட அந்த பதிமூணு கூட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தில் மூணு ஸ்டேட் அதே போல் உருவாக்கியிருப்பாங்க, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். அடுத்தது கடைசியாக பதினாலு சொல்லியிருப்பேன். ரெண்டாயிரத்தோட அந்த பதினாலு ஆட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம எல்லாருக்கும் தெரியும், தெலுங்கானா அப்படிங்கிற ஸ்டேட் உருவாக்குனாங்க. ஆந்திராவில் வந்து பிரித்து உருவாக்குனாங்க. மா அந்த டேட் ரொம்ப முக்கியம், ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. Okay, thank you so much.